ஆத்மனின் அன்பு வணக்கங்கள். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது தமிழ்நாடு முழுவதும் 60க்கும் மேற்பட்ட காவல் நிலையங்களில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியார் அவர்கள் குறித்து சீமான் அவர்கள் பேசிய அவதூறு பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமுக, தபேதிக, பெரியார் கழகம் போன்ற திராவிட கழக ஆதரவாளர்கள் மற்றும் திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள் என எல்லாருமே அந்தந்த இயக்கங்களை சார்ந்து அந்தந்த ஊர்களில் காவல்துறையில் வழக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்கப்பட்ட வழக்கு கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட, அதாவது ஒரே பிரச்சனைக்கு 60 ஊர்களில் 60 வழக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கு. கடலூர், திருநெல்வேலி, மதுரை, தென்காசி அப்படின்னு இன்னும் ஏகப்பட்ட ஊர்களில் சீமான் அவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா பெரியார் அவர்கள் கூறிய கருத்து அப்படின்னு சொல்லி சீமான் ஒரு கருத்தை கூறினார். அந்த கருத்துக்கு ஆதாரம் கேட்டு தான் திராவிட கழகங்கள் சீமானை இப்போது கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு தக்க பதிலடியாக தமிழ் தேசியவாதிகளும் அதுக்கான ஆதாரங்களை பெரியார் எந்தெந்த நூல்களில் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னும், எந்தெந்த மேடை பேச்சுகளில் எந்தெந்த ஊர்களில் பேசியிருக்காரு அப்படின்னும் தெள்ள தெளிவாக எடுத்து பதில் கூறிக்கிட்டு வராங்க. ஆனாலும் திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க, திமுகவை சேர்ந்தவங்க சீமான் அவர்கள் மீது ஒவ்வொரு ஊர்கள்லையும் இந்த மாதிரி 60க்கும் மேற்பட்ட வழக்குகளை காவல் நிலையங்களில் புகாராக கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னதாக சீமான் அவர்கள் உருவ பொம்மை எரிப்பு, சீமான் அவர்கள் வீடு முற்றுகை மற்றும் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த ஒருவரோட வாகனத்தின் மீது கல் வீசுதல் போன்ற செயல்கள்லையும் திராவிட கழகத்தைச் சேர்ந்தவங்களும் பெரியார் ஆதரவாளர்களும் ஈடுபட்டாங்க. ஆனால் அதுவும் போதாது அப்படின்னு இப்போ தமிழகம் முழுவதும் 60 காவல் நிலையங்களில் வழக்கு கொடுத்துருக்காங்க. இதற்கு முந்தைய ஒரு கேஸில் ஏற்கனவே நீதிமன்றம் இதுக்கு ஒரு தகுந்த தீர்ப்பை கொடுத்துருக்கு. அதாவது ஒரு பிரச்சனை தொடர்பாக ஒரு காவல் நிலையத்தில் வழக்கு கொடுத்தா போதாதா, ஒரே பிரச்சனைக்கு ஒவ்வொரு ஊர்கள்லையும் எதுக்கு இத்தனை வழக்குகளை கொடுத்து நீதிமன்றத்தோட நேரத்தையும் காவல் நிலையத்தோட நேரத்தையும் வீணாக்குறீங்க அப்படின்ற கேள்வியை ஏற்கனவே நீதிமன்றங்கள் கேட்டிருக்கு. ஆனாலும் இப்போது இந்த திமுக அரசும் திராவிட கழகங்களும் சேர்ந்து சீமான் அவர்களை ஒவ்வொரு நீதிமன்றத்துக்காக அலக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கோட எல்லா ஊர்களோட காவல் நிலையங்களையும் வழக்கு பதிஞ்சு அதை நீதிமன்றம் வரைக்கும் எடுத்து செல்றதுக்கான முயற்சிகள்லையும் இருக்காங்க. ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்களோ எப்போதும் சொல்கிற மாதிரி என்னை பார்த்தா வழக்குக்கெல்லாம் 5 ஆள் முறையாக தெரியுது அப்படின்னு கேட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே அதை எதிர்கொண்டுக்கிட்டு இருக்காரு. ஆமாங்க, எப்போதுமே அவர் மேடை பேச்சில் சொல்கிற மாதிரி வழக்கின்றி விடியாது கிழக்கு அப்படிங்கிற தத்துவத்தையும் சிந்தனைவாதிகளை சிறை செதுக்கும் அப்படிங்கிறதையும் சீமான் அவர்கள் எப்போதுமே முன்வைக்கிற தத்துவம். ஒவ்வொரு தடவை இதை மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைக்கு சீமான் அவர்கள் மீது அந்தந்த ஊர்களில் வழக்கு தொடுக்கப்படும் போதும் அவர் சொல்கிற ஒற்றை ஒரே வரி பதில் என்ன அப்படின்னா, முடிஞ்சால் என்னை தொட்டுப்பாரு, முடிஞ்சால் என்னை கைது பண்ணிப்பாரு அப்படின்னு தான் சொல்லுவார். ஏன்னா நான் கைது பண்ணப்பட்டேன்னா நான் இன்னும் வளர்ந்துருவேன்னு உங்களுக்கு தெரியும், அதனால் நீங்கள் பயப்படுவீங்க, என்னை தொட மாட்டீங்க, என்னை சுற்றி இருக்கவங்கள தான் தொடுவீங்க அப்படின்னு வெளிப்படையாகவே சீமான் அவர்கள் பல இடங்களில் பேசியிருக்காரு. மேலும் பெரியார் அவர்கள் பேசிய பேச்சுக்களும் எழுதிய எழுத்துக்களும் அரசுடைமையாக்கப்படாமல் தனியுடைமை ஆக்கப்பட்டு அது பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அதாவது மக்கள் கண்ணில் படாமல் பாதுகாக்கப்பட்டு வருகிறது.
உங்களுக்கு தான் பெரியார் அவர்கள் அடுத்த தலைமுறைக்கும் போய் சேரணும் தானே? அப்போது அதை பொது வழியில் மக்கள் முன்னாடி வைக்க வேண்டியதானே? மக்கள் அதில் இருக்க நல்லது கெட்டதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறது தான் சீமானோட கேள்வி. அப்புறம் எதுக்கு அதில் எந்த தவறும் இல்லை அப்படின்னா எதுக்காக அதை நீங்கள் மூடி மறைக்கணும், அதை பொது உடைமை ஆக்குங்க அப்படிங்கிறது தான் சீமானோட கேள்வியாக இருக்குது. அதையும் தாண்டி இப்போது வெளி உலகுக்கு காணப்படுற பெரியார் ஈவேரா சிந்தனைகள் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்தே அவர் இதைத்தான் சுற்றி வளைச்சி கூறியிருக்காரு. என்ன பெரியார் அவர்கள் சுற்றி வளைச்சி சொன்னார், சீமான் அவர்கள் அதை நேரடியாக சொல்லிட்டாரு அப்படின்னு தமிழ் தேசியவாதிகள் அந்த புத்தகத்தோட பக்கத்தையும் அந்த புத்தகத்தோட தலைப்பையும் குறிப்பாக அந்த உறவுமுறை அப்படிங்கிறத தொடர்பாக பெரியார் அவர்கள் எழுதின எல்லாத்தையுமே எடுத்து இணையதளங்களில் போட்டு மக்கள் பார்வைக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பரபரப்பான சூழ்நிலையில தான் நாம் தமிழர் கட்சிக்கு புதிதாக ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. அதாவது நாம் தமிழர் கட்சி மாநில அந்தஸ்தை பெற்றிருக்கு. கடந்த தேர்தலில் 8.22% வாக்குகள் பெற்று, அதாவது 35 லட்சம் வாக்குகளை வாக்குக்கு பணம் கொடுக்காம, தேர்தலுக்கு எந்த காசும் எந்த பரிசு பொருளும் கொடுக்காம கருத்துக்களை மட்டும் விதைச்சு தொண்டை தண்ணி வத்த கத்தி கத்தி மக்களை சந்தித்து பெற்ற அந்த 35 லட்சம் வாக்குகள் ரொம்ப மதிப்புக்குரியது அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினர் எப்போதுமே கொண்டாடி வருவாங்க. அதுக்கான ஒரு அங்கீகாரமாக தான் இப்போ மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஒரு தேர்தலுக்கும் ஒரு ஒரு சின்னம் அப்படிங்கிற பிரச்சனை இருக்காது. அவங்க தேவையான சின்னத்தை, ஒரே நிரந்தர சின்னத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அநேகமாக இதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் மீண்டும் வருமா அப்படிங்கிறது சீமானோட தம்பிகளோட கேள்வியாக இருக்குது. எந்த சின்னம் வந்தாலும் நாங்கள் இறங்கி வேலை பார்க்க போகிறது உறுதி தான் அப்படின்ற நம்பிக்கையோடு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஒரு ஐபிஎஸ் கான்ஃபரன்ஸில் ஐபிஎஸ்ஸாக இருந்த வருண்குமார் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை தடை செய்யணும் அப்படின்னு அந்த மீட்டிங்கில் பேசினது பரபரப்புக்குள்ளாச்சு. ஆனால் அதுலேருந்து கொஞ்ச நாட்கள்லேயே இந்திய தேர்தல் ஆணையத்தால் நாம் தமிழர் கட்சி ஒரு மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டு அந்த செய்தி இணையதளங்களில் உலா வருது. அதாவது நம்மளை அழிக்கணும்னு நினச்சவங்க கண் முன்னாடியே நம்ம அங்கீகரிக்கப்பட்டது பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறதான் நாம் தமிழர் தம்பிகள் மகிழ்ச்சியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. எந்த வகையில் பார்த்தாலும் யாரோடையும் கூட்டணி சேராமல், மக்களுக்கு வாக்குக்கு பணம் கொடுக்காம, கருத்துக்களை மட்டுமே விதைச்சு தனியாக ஒரு கட்சி இவ்வளோ தூரம் வளர்ந்துக்கிட்டு வருதுங்கிறது வருங்கால தலைமுறைக்கு மிகவும் நல்ல சூழ்நிலையை உருவாக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இத்தனை இடர்பாடுகளுக்கு இடையிலே நாம் தமிழர் கட்சி மகிழ்ச்சியாக தங்கள் கட்சி அங்கீகரிக்கப்பட்டதை கொண்டாடிக்கிட்டும் இருக்காங்க. சரியானது வென்றே தீரும் அப்படிங்கிறது தான் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. மாநில அங்கீகாரம் பெற்ற நாம் தமிழர் கட்சிக்கு நாமும் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இது போன்ற அரசியல் தகவல்களுக்கு ஆத்மனோடு இணைந்திருங்கள். நன்றி.